நபி அவர்கள் சொல்வார்கள், மூன்று துஆக்களை அல்லாஹ் கபூல் செய்கிறான், அதில் சந்தேகமில்லை என்றார்கள். ஒன்று அநீதம் இழைக்கப்பட்டவனுடைய துஆ, இரண்டாவது பயணியின் துஆ. நம்மளாம் முசாஃபிர், முசாஃபிர்னு ஹஸ்ரத் முசாஃபிர்னு சொல்லாதீங்கன்னு சொல்லாதீங்க, அந்த முசாஃபிர் அல்ல, முசாஃபிர்னா பயணி. அல்லாஹ் தஆலா பயணிகளின் துஆக்களை கபூல் செய்கிறான். மூன்றாவது நபி அவர்கள் சொன்னார்கள், ஒரு பெற்றோர் மக்களுக்காக செய்கிற எல்லா துஆக்களையும் அல்லாஹ் கபூல் செய்கிறான், சந்தேகமில்லை என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எப்படிங்க ஒரு பெற்றோர், அதான் ஹஸ்ரத் அவங்க சொன்னாங்க, பெற்றோர்களுக்காக நாம் துஆ செய்ய வேண்டும், நிறைய துஆ செய்யணும். கரெக்ட், நம்முடைய நிறைய துஆ நம்முடைய பெற்றோர்களுக்கு செய்தால்தான் நன்றியுள்ள மக்களாக நாம் இருப்போம். அதே நேரத்தில் நம்முடைய மக்களுக்கும் துஆ செய்ய வேண்டும். அப்துல் ரஹ்மான் சுதைஸ் அவருக்கு பின்னாடி எல்லாம் நிறைய நேரங்களை தொழுகிறக்கு அல்லாஹ் நசீபு தந்தான். ஹரமைனுடைய இமாம், மக்கா மதீனா ஒரு அமைச்சருடைய போஸ்ட்ல இருக்கிறாங்க அப்துல் ரஹ்மான் சுதைஸ். அவர் ஒரு இந்த மக்கா மதீனா ஹரமைனுடைய இமாம்னு அவருக்கான பட்டம் கொடுக்கப்பட்ட சூழலில் அவர் பேசுற ஒரு வார்த்தை, சின்ன வயசுல நிறைய சேட்டை பண்ணுவாராம். நம்ம மக்கள் எல்லாம் செய்யறாங்க இல்லைங்களா, கடுமையா சேட்டை பண்ணுவாங்க. சேட்டை பண்ணும்போது அவங்க அம்மா கோபத்துல என்ன சொல்லுவாங்களாமா, அல்லாஹ் உன்னை மக்கா மதீனா இமாமாக்கட்டும்னு திட்டுவாங்களாம். திட்டுறது எப்படி இருக்கு? சூப்பரா இருக்குல்ல? நம்ம மக்கள் அப்படிதான் சொல்லணும். அல்லாஹ் உன்னை மக்கா மதீனா இமாமாக்கட்டும்னு சொன்னாங்க, இன்று அது நடந்து விட்டது என்று சொன்னார்கள். அதே நேரத்தில் அட மூதேவி அப்படின்னு சொன்னா அல்லாஹ் பாதுகாக்கணும், அவனின் வாழ்வு மூதேவித்தனமாகத்தான் செல்லும். ஒரு பெற்றோரின் துஆவை அல்லாஹ் மக்களின் விஷயத்தில் எப்படி வைத்திருக்கிறான் என்று சிந்தித்து பாருங்கள். நபி அவர்கள் சொன்னார்கள், லா ததுஉ அலா அன்ஃபுசிக்கும், நான்லாம் விளங்க மாட்டேன்னு உங்களை நீங்களே சொல்லாதீங்க, நாங்க கை வச்சா விளங்காதுங்க அப்படின்னு சொல்லாதீங்கன்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தொடர்ந்து சொன்னார்கள், வலா ததுஉ அலா அவுலாதிக்கும், உங்களின் மக்களின் மீது சாபத்தை நீங்கள் பொழிந்து விடாதீர்கள், மக்களை சபிக்காதீங்க சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வலா ததுஉ அலா அம்வாலிக்கும், உங்களுடைய செல்வங்களை நீங்களே திட்டாதீர்கள். ஒரு வண்டி ஸ்டார்ட் பண்றோம், முசீபத்து பிடிச்ச வண்டி ஸ்டார்ட் ஆகி தொலைய மாட்டேங்குதுன்னு சொன்னா அது முசீபத்தாகவே மாறிவிடும். அல்லாஹ் பாதுகாப்பானாக. ஆக உங்களுடைய துஆக்களை நீங்கள் சிறப்பாக அமைக்க வேண்டும். ஃபதுலு என்ற ஒரு வாலிபர், சுருக்கமான ஒரு சின்ன வரலாறு. ஃபதுலு என்ற வாலிபர் காபாவை காண வேண்டும் என்று ஒரு ஆசையோடு வாழ்கிறார். அம்மாட்ட போய் அனுமதி கேட்கிறார். அம்மா அனுமதி கொடுக்கல. இல்ல இல்லம்மா வேண்டாமா, நீ அப்புறமா போய்க்கலாம்னு சொல்றாங்க. அவங்களுக்கு காபாவை பார்க்கணும்னு ஒரு ஆசை கொஞ்சம் கூடுதலாயிரம். ரவுதுர் ரயாஹின் என்ற கிதாபில் பதிவு செய்யப்படுகிறது. பிற்காலத்தில் நடந்த ஒரு வரலாற்று சம்பவம். அந்த ஃபதுல் என்ற வாலிபருக்கு எப்படியாவது காபாவை பார்க்கணுமே, அம்மா வேணான்னு சொல்லிட்டாங்களே, நம்ம என்ன செய்யலாம், அம்மாட்ட சொல்லாம கிளம்பிடலாம்னு கிளம்பிடுறாரு. காபாவை பார்க்கறதுக்காக வர்றாரு. அவங்க அம்மாவுக்கு விஷயம் தெரிஞ்சிருச்சு, இந்த மாதிரி உங்களுடைய மகனார் உங்களுடைய பேச்சை மீறி காபாவை காண சென்று விட்டாரு. அந்த அம்மாவுக்கு ஒரு வேதனை, பையன் இப்படி பண்ணிட்டாரு, நம்ம சொன்னமே கேட்கலையே, இப்படி ஆயிருச்சேன்னு மனதளவில் அவர் கஷ்டப்பட்டு விட்டார். மனசளவுல சங்கடப்பட்டு சபிக்கலாம் இல்ல, மனசளவுல கஷ்டப்பட்டுட்டார். கடந்து செல்கிறார். அன்றெல்லாம் பல நாட்கள் நடந்து பயணம் செய்ய வேண்டும். ஒரு இடத்துக்கு வர்றாரு, பள்ளிவாசல் திறந்திருக்கிறது, மடம் மாதிரி பள்ளிவாசல் மாதிரி உண்டான இடத்துலதான் தங்க முடியும்.
அங்க வந்து இஷா தொழுகலான்னு உள்ள போய் தொழுகிறாரு. கதவு திறக்கப்பட்டிருக்கிறது. வேகமாக ஒரு மக்களின் கூட்டம் வருகிறது. அரசரின் மாளிகையில் திருடி விட்டு ஒருத்தர் ஓடி போயிட்டார். அந்த நேரத்துல வந்து கதவு திறந்திருக்கு. ஓடி போனது அந்த வழியில தான் ஓடி போனா உள்ள வந்து பார்த்தாங்க, இவர் தொழுதுட்டு இருக்கிறாரு. திருட்டு பயலை திருடி போட்டு நல்ல மாதிரி தொழுகிறையான்னு இவரை கூட்டு போயிட்டாங்க. நேரா அரசருக்கு முன்னாடி நிப்பாட்டிட்டாங்க. ஏன் திருடினாய்? எதுவுமே சொல்லல. அவருக்கு தெரியும், என் தாயின் பொருத்தம் இல்லாமல் நான் வந்து விட்டேன். என் ரப்பு என் ரப்பு நிச்சயம் என்னை சோதிப்பான் என்று உணர்ந்திருக்கிறார். அமைதியா இருக்கிறார். அரசருக்கு கோபம் தலைக்கேறுகிறது. ஒரு கை, இரண்டு கைகளை வெட்டுகிறார். இந்த கையில தான் நான் திருடின, கையை வெட்டுறோம். இந்த காலில் தான் நடந்து வந்த இரண்டு கால்களை வெட்டுகிறார். கடைசியில் இந்த பார்வை தானே, இந்த பார்வையையும் பறிக்கிறார். நேரா சொல்றாங்க, தூக்கிட்டு போய் ஹாதா ஜஸா சிர்கா, இதுதான் திருட்டின் தண்டனைன்னு கடை வீதியில வச்சு சொல்லுங்கன்னு சபையில இருந்த காவலர்களிடத்தில், அவை காவலர்களிடத்திலே சொன்ன உடனே அந்த ஃபதுல் என்ற வாலிபரை, வாழ வேண்ட வாழ வேண்டிய வாலிபரை தெருவில் அமர்த்தி வைத்து சொல்கிறார்கள், ஹாதா ஜஸா சிர்கத்தி, இதுதான் திருட்டின் தண்டனை என்று சொன்ன உடனே அழ ஆரம்பித்து விட்டு சொல்கிறார், அப்படி சொல்லாதீர்கள், தாயின் சாபத்தை வாங்கியவரின் தண்டனை இது என்று நீங்கள் சொல்லுங்களே தவிர திருட்டின் தண்டனை என்று சொல்லாதீர்கள் என்ற அந்த வாலிபர் கண்ணீர் மல்க கேட்ட உடனே அந்த வா அந்த அவை காவலர்கள் கேட்கிறார்கள், என்ன விஷயம்? நடந்ததை எல்லாம் சொல்லிவிட்டு சொல்வார்கள், என் தாயின் பொருத்தம் என் வாழ்விலே எனக்கு கிடைக்கவில்லை, தயவு செய்து ஒரு முறையாவது என் தாயிடத்தில் மன்னிப்பு கேட்கும் வாய்ப்பை எனக்கு நீங்கள் ஏற்படுத்தி கொடுத்தால் என் தாயிடத்தில் மன்னிப்பை வாங்கிவிட்டு இந்த ரூஹை நான் விட்டு விடுவேன், என் தாயிடத்திலே என்னை கொண்டு போய் சேர்த்துங்கள் என்கிறார்கள். அந்த தாயின் வாசலிலே அந்த வாலிபர் அமர்த்தப்படுகிறார். அந்த வீட்டின் வாசலில் அமர்ந்து கொண்டு தாயை அழைக்கிறார், அம்மா என்று அழைக்கிறார். யா உம்மி, என் தாயே என்று அழைக்கும் பொழுது அந்த தாய் நினைக்கிறாள், ஏதோ யாசகம் கேட்டு ஒருவர் வந்திருக்கிறார் என்று நினைத்து, உங்களுக்கு நான் உணவளிக்கிறேன், என்னை பார்க்காமல் இருக்க கண்ணை மூடிக்கொள்ளுங்கள் என்று சொல்லும் பொழுது அவர் சொல்கிறார், நீங்கள் தைரியமாக வரலாம், நான் கண்ணில்லாத ஒரு வாலிபன், பார்வை இல்லை தாயே வாருங்கள். அந்த தாய் சொல்கிறார், நான் வெளியிலே வைக்கிறேன், நீங்கள் நடந்து வந்து எடுத்துக் கொள்ளுங்கள், எனக்கு நடப்பதற்கு காலும் இல்லை, எடுப்பதற்கு கரங்களும் இல்லை தாயே, நீங்கள் தாராளமாக வரலாம். அந்த தாய் தன்னுடைய பார்வையை தாழ்த்திவிட்டு அந்நியர்களை பார்க்கக்கூடாது என்ற சிந்தையோடு அந்த தாய் வாசலுக்கு வருகிறார். தாய் வந்ததை கண்ணால் பார்க்க முடியாத அந்த வாலிபர் சீராட்டி பாராட்டி நல்ல விதத்திலே அந்த குழந்தையை, அந்த வாலிபரை வளர்த்தி அந்த தாயார் வந்து நிற்கிறார். தாயின் பாதங்களை தொட்டு தழுவிய அந்த வாலிபர் சொல்கிறார், தாயே, நான் தான் உங்கள் மகன், உங்களின் பேச்சை கேட்காமல் நான் சென்றதன் அடிப்படையிலே ரப்புல் ஆலமீன் என் கண்களை பறித்து, என் கைகளை அல்லாஹ் பறித்து, என் கால்களை பறித்து வாழ வேண்டிய வயதில் என்னை ரப்புல் ஆலமீன் இப்படி மாற்றிவிட்டான் தாயே என்று சொன்ன உடனே கண்களை திறந்து பார்த்த தாய்க்கு மிகப்பெரிய பேரதிர்ச்சி. அழகாக பாசமாக முத்தமிட்ட கண்கள், அழகாக கையிலே அலங்காரங்களை செய்து கொடுத்த அந்த கைகள், அழகான பாதங்கள், என் மகனின் பாதங்கள் இல்லையே ரப்பே, இவ்வளவு பெரிய சோதனையை என் மகனுக்கு நீ கொடுத்தாய் என்று சொன்னால் இந்த துன்யாவிலிருந்து நானும் என் மகனும் மரணிக்க வேண்டும் என்று துஆ செய்தார்கள். அந்த இடத்திலேயே இருவர்களும் மரணித்து விட்டார்கள். யோசிச்சு பாருங்க, பெற்றோர்களின் துஆ மிகப்பெரிய மாற்றத்தை வாழ்விலே தந்துவிடும். அதே பெற்றோர்களின் மன சங்கடம் மக்களின் வாழ்வை சீரழித்துவிடும். துஆக்களில் மக்களுக்காக நிறைய துஆ செய்யுங்கள், நிறைய கேளுங்கள். என்னை பெற்றெடுத்து வளர்த்தி ஆளாக்கிய பெற்றோர்களுக்காக கேளுங்கள். அனைவர்களும் உங்களின் மக்களுக்காக கேளுங்கள். தயவு செய்து துஆவை அவர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிற ஆயுதமாக பயன்படுத்தி விடாதீர்கள். அல்லாஹ் வாழ்வை சிறப்பாக்குவானாக, அல்லாஹ் வெற்றியை தருவானாக. எல்லா விதத்திலும் அல்லாஹ்வால் பொருந்திக் கொள்ளப்பட்ட முஅத்தமிரீன்களாக அல்லாஹ் அல்லாஹ் வல்ல ரஹ்மான் நம்மை கபூல் செய்து இருலகிலும் அவனுடைய பொருத்தத்தை பெற்ற சாலிஹீன்களாக ஆக்குவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.